சொன்ன கேளு கீதா, ப்ளீஸ் கீதா, என்னை ஏத்துக்கோ கீதா, ப்ளீஸ் கீதா, என்ன வேணாம் மட்டும் சொல்லாத கீதா, ப்ளீஸ் கீதா. கீதா, தெரியாம தெரியாம கீதா, ப்ளீஸ் கீதா, என்ன மன்னிச்சிரு
கைய விடுறா, கைய விடுறா.
கீதா. எவ்வளவு வேணா அடி கீதா, ஆனா வேணாம் மட்டும் சொல்லாத Geetha, please Geetha, Geetha please Geetha.
கைய பிடிச்சுக்கிட்டா நான் உன்னை ஏத்துக்கணுமா?
கீதா கீதா அப்படி இல்ல கீதா.
நீ எனக்கு வேண்டாம்.
கீதா கீதா ப்ளீஸ் ப்ளீஸ் கீதா, கீதா காலை பிடிக்கிறேன் கீதா, ப்ளீஸ் கீதா, உன் காலை பிடிச்சி கெஞ்சி கட்டிக்கிறேன் கீதா, என்ன வேணாம் மட்டும் சொல்லாத கீதா.
விட்றா விட்றா,
கீதா ப்ளீஸ் கீதா, நீ வாழ முடியாது Geetha, I love you Geetha, என்ன வேணாம் மட்டும் சொல்லாத கீதா, கீதா ப்ளீஸ் Geetha, please Geetha, Geetha Geetha சொல்ல கேளு கீதா, கீதா ப்ளீஸ் கீதா, கீதா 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 வாழ முடியாது Geetha, please Geetha, Geetha please Geetha, Geetha என்ன வேணாம் சொல்லாத கீதா, கீதா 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 ப்ளீஸ் கீதா, தெரியாம தெரியாம Geetha, I love you Geetha, Geetha please Geetha, Geetha please Geetha, Geetha Geetha please Geetha, Geetha Geetha please Geetha, Geetha Geetha please Geetha, தெரியாம பண்றேன் கீதா, கீதா ப்ளீஸ் கீதா.
காலை விட்றா, காலை விட்றா, விட போறியா இல்லையா?
ஏய்! அங்க என்ன தேடுற? அங்க இல்ல, இங்க. திரும்பிட்டண்டி, திருந்திட்டேன். இப்படி எல்லாம் காலை புடிச்சு கெஞ்சுவன் பாத்தியா? நீ என்னடி என்ன வேணாங்கிறது? நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேணாண்டி.
இல்ல, என்ன பேசுற நீ? நான் சும்மா சொன்னேன், உன்னை லவ் பண்ணலன்னு சும்மா சொன்னேன், சும்மா.
அப்படியா? ஆனா நான் உண்மைதான் சொன்னேன், உன்னை லவ் பண்ணலன்னு உண்மையை சொன்னேன்.
நீ லவ் பண்ணலையா? சொல்லு, லவ் பண்ணல.
லவ் பண்ணலடி, லவ் பண்ணலடி. நீ எப்பவுமே என்ன கேப்பல்ல, லவ் பண்றல, லவ் பண்றல, லவ் பண்றல. அப்பெல்லாம் எனக்கு புரியல, என்னடா இவ எப்ப பார்த்தாலும் நம்மள லவ் பண்றல, லவ் பண்றல, லவ் பண்றலன்னு கேட்டுக்கிட்டே இருக்காளேன்னு. ஆனா இப்ப புரியுது, நம்மளெல்லாம் ஒருத்த லவ் பண்றானேன்னு உனக்கே டவுட். அதனாலதான் கேட்டிருக்கேன், லவ் பண்றல, லவ் பண்றல, லவ் பண்றல. இன்னுமே டவுட்டே வேணாம், ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. நான் மட்டும் இல்ல, எவனுமே உன்னை லவ் பண்ண முடியாது. உன்னை லவ் பண்ண முதலும் கடைசி ஆம்பளையும் நான் தான். இப்படி ஒருத்தனை வாழ்க்கையில இழந்துட்டோமேங்கிறத உணர்றதுக்கே உனக்கு 2 ஜென்மம் ஆகும்டி. ஹே, நான் உன்னை லவ் பண்ணா நீ என்ன லவ் பண்ணும். ஆனா நீ நான் உன்னை லவ் பண்றேங்கிறத நினைச்சு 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 நீ உன்னையே லவ் பண்ற. அது லவ்வே இல்ல. அன்னைக்கு என்ன சொன்ன? நான் லவ் பண்ற பையெல்லாம் நான் என் காலை போடுற ஷூ மாதிரி சும்மா காலை தூக்கி காட்டினல. இப்ப தூக்குடி, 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 ஏய் தூக்குடி, தூக்குடி, தூக்குடி.
அது தூக்குன.
இங்க பாரு, நான் தெரியாம சொல்லிட்டேன். நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். நான் என்ன செய்யணும்னு சொல்லு. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன்.
அப்படியா? சொல்லவே இல்லை. ஹே, இப்போ நான் என்ன சொன்னாலும் நீ செய்வ. உன்னை பழி வாங்குறதுக்கு எனக்கு 2 செகண்ட் கூட ஆகாது. ஆனா அதை நான் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் உனக்கு எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். ஆக்சுவலா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்க வா, இங்க வா.
என்ன?
இனிமே காலைல எந்திரிச்ச உடனே உனக்கு ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. அங்கிருந்து ஸ்கூலுக்கு வரும்போது ஒரு சின்ன கேப் இருக்கு பத்தியா, அந்த கேப்ல உன்னை பத்தி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது பாடத்தை மட்டும் தான் கவனிப்பேன், உன்னை பத்தி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே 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 ஜாலியா வீட்டுக்கு போவேன். உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. நைட்டு உன் கூட ஃபோன் பேசவே மாட்டேன். நல்லா சாப்பிட்டு சும்மா நிம்மதியா கொரட்டை விட்டு தூங்குவேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. ஒரு வேளை என் கனவுல நீ வந்துட்டேன்னு வச்சுக்கோ, உடனே எந்திரிச்சிருவேன். அந்த கனவுல கூட உன்னை பத்தி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் உன்னை லவ் பண்ணல. லவ் பண்ணல. ஏய், ஒத்துக்கிறேன்டி, என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. லவ் ஃபெயிலியர் ஆன எல்லா ஆம்பளையும் என்ன சொல்லுவான், இந்த லவ்வே இப்படித்தான், இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் அப்படின்னு குறை சொல்லுவான். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் லவ் பண்ணதுல தப்பு பண்ணல, யார லவ் பண்றேங்கிறதுல தான் தப்பு பண்ணிட்டேன். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் ஒன்ன லவ் பண்ணிட்டேன். என் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக சோகப்பட்டு பாட்டு தண்ணி அடிச்சுட்டு தாடி வளர்த்துட்டு ரோட்ல சுத்துவேன் நினைச்சியா? இல்ல என்ன லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிட்டாங்க, அவளோட என்ன சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இல்ல கோர்ட் வாசல்ல போய் நிப்பேன்னு பாத்தியா? சிங்காண்டி. ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லவ் ஜெயிக்குதா தோக்குதாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்டா நம்ம சாகும்போது நமக்காக ஒரு லவ் உண்மையா இருந்துதாங்கிறதா முக்கியம். எனக்கு இருக்கும். கண்டிப்பா நான் திரும்ப லவ் பண்ணுவேன். உன்னை விட சூப்பரா அழகா நச்சுன்னு கும்முன்னு ஜம்முன்னு ஒரு பொண்ணை நான் தேடி போக மாட்டேன். அந்த ஆண்டவனா பார்த்து கொடுப்பான். அவளோட சந்தோஷமா வாழ்ந்து காட்டல நான் வல்லுவங்கிற வல்லவன் இல்லடி. நான் பாக்குற லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும். வரட்டா?